Share மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to Daily Life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் வந்து இப்போ நல்ல பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வார்லாம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ இதோட எஃபெக்ட் தான் இந்த மார்க்கெட் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து தொடர்றதுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகுதா என்னன்றத பேசலாம். வேகார்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா அப்படியே ஏறிக்கிட்டே போகுது, ஒரே மூச்சா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ திங்கக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து இறங்காம இருந்ததுன்னா தொட்டுடலாம் இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
இது இந்த முக்கியமா இந்த வார் ஸ்டாப் ஆனதுதான் காரணமா, ஏன்னாக்காச்சும் அந்த எண்ணெயோட பிரைஸ் எல்லாம் இப்ப கொஞ்சம் அப்படியே இறங்குறது தான் காரணமா, இல்ல வந்து நம்ம எக்கனாமிக் வந்து நல்லா இருக்கு அதனால வந்து மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா, எப்படி சார்?
ஓகே மேடம், ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி ஃபார்வர்டு வந்து ப்ரெசென்ட்டுக்கு வருவோம். ஓகே, என்ன எப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து பர்டிகுலர்லி இந்தியா எக்கானமி வந்து ஒரு லிக்விடிட்டி சூப்பர் சைக்கிள்னு சொல்லலாம். ஓகே, லிக்விடிட்டி சூப்பர் சைக்கிள் ஃபேஸில் வந்து அது போயிட்டுருக்கு. என்ன அர்த்தம்னா, இந்த வாருக்கு முன்னாடி ஓகே நம்ம வந்து ஏதோ ஷோ பண்ணியிருக்கோமா? ஆமாம், பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வாருக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா ரெண்டு மூணு விஷயம் வந்து எக்கானமியில் நடந்தது. ஓகே, ஒன்று ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்க.
ம்.
ஓகே, பாயிண்ட் ஃபைவ் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஸோ ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப ரொம்ப positive for the economy.
ம்.
Okay, so அந்த லிக்வி இந்த பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணதுனால என்ன ஆகும்னா, ஒன்று இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து குறையும்.
ம்.
அஃப்கோர்ஸ் இதில் வந்து ஒரு சரி எல்லாத்துக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் கூட இருக்கும். நிறைய சீனியர் சிட்டிசன் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி ரேட் வந்து குறைஞ்சா நாங்கள் எப்படி வாழ்வோம்னு சொல்லி.
ம்.
அது உண்மைதான். ஆனால் எக்கானமியை ரன் பண்ணுறதுக்கு வந்து உங்களோட லெண்டிங் ரேட்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம இஎம்ஐ வாங்க போகிறோம்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறையணும். ஸோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆர்பிஐ குறைச்சாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எக்கானமிக்கு. அதில் என்ன ஆக போகுதுன்னா நிறைய இஎம்ஐஸ் வந்து குறையும். அண்ட் இன் இந்த டைம் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக வங்கி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு தான் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் குறையும் ஜென்ரலாக.
ம்.
ஓகே, ஆனால் இந்த டைம் வந்து ஆர்பிஐயோட காரணமே அவங்க பண்ணும்போது இது கிளியராக சொன்னாங்க, இது வந்து ஃபாஸ்ட்டாக பாஸ் ஆகும் ஆகணும்னு சொல்லி. ஸோ அதனால நிறைய இஎம்ஐ வந்து ஆல்ரெடி குறைஞ்சிருக்கு. ஓகே, ஸோ அதனால என்ன ஆகுது, எல்லா மக்களோட கையில் வந்து பணம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிற்குது.
ம்.
ரைட்டா? அது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்ன பண்ணாங்கன்னா, ஒன்றாந்தேதி ஏப்ரல்லேருந்து நம்மளோட டேக்ஸ் ரேட் ஸ்லாப்ல வந்து நிறையா மாற்றங்கள் வந்திருக்கு. ஓகே, இவ்வளோ பெரிய டேக்ஸ் பிரேக் வந்து எனக்கு தெரிஞ்சு ஹிஸ்ட்ரியில் வந்து எந்த இந்தியன் கவர்மெண்ட்டும் கொடுத்தது இல்லை.
ம்.
ஆனால் இந்த டைம் வந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவன் வந்து ஜீரோ டேக்ஸ் கட்ட போகிறான்.
ம்.
அதுக்கு மேலே சம்பாதிக்கிறவன் வந்து கூட ஒரு எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து மாதத்துக்கு மிச்சம் ஆக போகுது, கையில் நிற்க போகுது, கம்மி டேக்ஸ் வர போகுது. ஓகே, ஸோ அதனால் என்னென்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் கோடி வந்து மக்களோட கையில் வந்து எக்ஸ்ட்ரா நிற்க போகுது.
ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, இந்த டைம் வந்து ஆர்பிஐ ஜெனரலாக வந்து டிவிடெண்ட் கொடுப்பாங்க வருஷம் வருஷம் கவர்மெண்ட்டை. ஓகே, ஏன்னா ஆர்பிஐ கூட சம்பாதிக்குது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து ஆர்பிஐ கூட ஒரு ஒரு மெகா டிவிடெண்ட்னு சொல்லலாம்.
ம்.
ஓகே, ஸோ மெகா டிவிடெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த பணமும் எக்கானமியில் வருது. ஓகே, இதெல்லாம் மீறி நம்ம வந்து பார்த்தோன்னா இந்தியன் எக்கானமியோட கன்சம்ஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஓகே, சில சில இடத்துல சில ரூரல் ஏரியாஸில் வந்து சில ப்ராடக்ட்ஸோட கன்சம்ஷன் கம்மியாக இருக்கலாம். ஆனால் ஓவரால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட ஜிஎஸ்டி கலெக்ஷனு ஜிடிபி நம்பர்லேயே உங்களுக்கு வந்து தெரியுது. ப்ளஸ் ஒரு P M I number, purchasing manufacturers index.
ம்.
Okay, இந்த மூணு நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. என்ன அர்த்தம்னா, ஸோ என்னன்னா யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். வெறும் நிறைய பேர் வந்து ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. என்னன்னா பெருக்கிற ஸ்டேட்மெண்ட்னு சொல்லணும். ஓகே, பெருக்கும் போது எல்லாமே பெருப்போம், பெருச்சு பெருக்குவோம் இல்லை, அந்த மாதிரி இது சரியில்லை அது சரியில்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதான் அதெல்லாம். ஆனால் உண்மை என்னன்னா டேட்டாவை பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கானமி ஆல்ரெடி நம்பர் நம்ம வந்து நம்பர் ஃபோரில் இருக்கோம், நம்பர் த்ரீ கூட ஆக போகிறோம். ஓகே, ஜிடிபி வைஸ் ப்ளஸ் இவ்வளோ அமௌண்ட் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஜிடிபி ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு, ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு, மக்கள் வந்து கன்சம்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னா குளோபல்லி என்னென்ன பிரச்சனைகள் ஆகுதோ அதோட எஃபெக்ட் வந்து நம்ம எக்கானமிலையும் வரும். ஆனால் உலகத்திலே இருக்கிற எல்லா நாடுகளோட கம்பேர் பண்ணீங்கன்னா கம்மியாக வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு தான் நீங்கள் வந்து வாருக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பண்ணோம், அதில் வந்து இதெல்லாம் நான் வந்து பேசியிருப்பேன்.
ம்.
ஸோ இந்த லிக்விடிட்டி சூப்பர் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
ஆனால் திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண உடனே இந்த வார் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ள வந்து இந்த வார் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது, Particularly Israel and Iran.
okay. ம்.
So இப்போ ரஷ்யா யுக்ரைன் பண்ணாங்க, அது ஒரு ஏரியாவில் ஒரு சைடு ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லலாம். ஓகே, காசா ஒரு சின்ன இடம், அது வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் Iran is Iran and Israel war பண்ணதுனால ஈரான் என்ன ட்ரை பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்மூஸ்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து வந்து எல்லா ஷிப்பும் வந்து கச்சா எண்ணெய் எடுத்துட்டு உலகத்துக்கு இது எடுத்துகிட்டு போவாங்க. அந்த கனாலை வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணுவோம், that is நாங்கள் வந்து எங்களை வந்து அடித்தா நாங்கள் வந்து உலகத்துக்கே வந்து பிரச்சனை பண்ணுவோம்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணாங்க. ஸோ இந்த வார்னால திடீர்னு கச்சா எண்ணெய் மேலே போயிடுச்சு, ப்ளஸ் ருப்பி வந்து டெப்ரிஷியேட் ஆகிட்டு இருந்தது.
ம்.
இதுக்குன்னா நம்ம வந்து எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸில் ட்ரேட் ஆன ருப்பி வந்து திடீர்னு எயிட்டி எயிட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் டச் பண்ணியாச்சு. ஓகே, So அதனால அதனால நம்ம வந்து ஒரு கரெக்ஷன் டெஃபினெட்லி பார்த்தோம்.
Okay sir. ம்.
எஃப்ஐஐஸ் கூட செல்லிங் வந்து பார்த்தோம். ஓகே, ஸோ இந்த விஷயத்தினால நான் சொன்ன அந்த லிக்விடிட்டி சூப்பர் சைக்கிளோட எஃபெக்ட் வந்து ஆயிருக்கணும். ஆனால் நம்ம ரோட்டில் ஒரு ஃபாஸ்ட்டாக போகும்போது ஏதாவது பிரச்சனை வந்தால் ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்லுவோம் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்தது.
ம்.
கொஞ்சம் ஸ்லோ வந்து மார்க்கெட் ஆகிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, இதுதான் சுச்சுவேஷன்.
ஓகே சார்.
ஸோ
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸோட முதலீடு வந்து இந்த ஒரு அஞ்சு நாள்ல அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கூட நியூஸ் போட்டிருக்காங்க சார்.
ஆ அதான் சொல்கிறேன். ஸோ இந்த பிரச்சனைனால நல்லா வந்து எஃப்ஐஐஸ் வந்து வித்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது இந்த வாரம் எவ்வளோ போகும் என்ன போகும்னு.
ம்.
எதுக்குன்னா இந்த ஈரான் மாதிரி நாடெல்லாம் வந்து நீங்கள் நம்ப முடியாது, அவங்க வந்து நியூக்ளியராக கூட போயிருக்கலாம், ரைட்டா?
ஆ. ஆ.
ஸோ அதனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் பயம் பயந்துட்டு இருந்தது. எஃப்ஐஐஸ் கொஞ்சம் வித்துட்டு இருந்தாங்க, மார்க்கெட் கீழே வந்தது. ஆனால் லக்கீலி இது வந்து கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது, டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்கணுமா யாருக்கு கொடுக்கணும்னு. ஆனால் டெஃபினெட்லி அவர் ஏதோ வார்த்தைலாம் விட்டாரு. அதுக்காக வந்து மேபி இந்த வார் வந்து ஒரு சீஸ் ஃபயர், வார் நிற்கல, சீஸ் ஃபயர் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து அங்கேருந்து குண்டு போடுறது வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணதுனால நம்ம வந்து வாருக்கு முன்னாடி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ திருப்பி வந்தாச்சு. ஓகே, ஸோ திருப்பி வந்த உடனே நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளோட லிக்விடிட்டி சூப்பர் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதனால மார்க்கெட்டில் வந்து ஒரு ரிகவரி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அண்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு அதோட
ம்.
அதோட மேலே நல்லாவே போகும்.
ஓகே. ஸோ அப்போ வந்து நம்ம இன்னும் வந்து இப்போ பாசிட்டிவா எதிர்பார்க்கலாம்.
ஓகே, ஸோ
நீங்க வந்து பாசிட்டிவா வந்து இப்போ நல்லா ஏறுது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது.
நான் இவ்வளோ வரைக்கும் madam touch touch wood touch wood இவ்வளோ வரைக்கும் நம்ம வந்து சேனலில் எப்போ எப்போ நான் வந்து பை சொல்லியிருக்கேனோ, எப்போ எப்போ செல் சொல்லியிருக்கேனோ, ரெண்டுமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம். ஆமா.
இதுதான் இதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோ நல்லா வேலை பண்ணாலும் சில பேர் திட்டுறவங்க இருப்பாங்க கமெண்ட்ஸில்.
ம்.
சில பேருக்கு வந்து என் ஒப்பீனியன் பிடிக்காது. ஆனால் என் ஒப்பீனியன் என் ஒப்பீனியன், நீங்கள் திட்டினாலும் சரி இல்லாட்டியும் சரி, எனக்கு எதுவும் ஆக போகிறது இல்லை, ரைட்டா?
ம்.
ஸோ ஸோ என்னென்னா நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோமோ அது கரெக்டாக ஆயிருக்கு. ஸோ இந்த டைம் நான் என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லை, அதோட மேலே. ஆமாம், இந்த மாதிரி நடுவில் ஏதோ வேறு ஏதாவது பிரச்சனை, வேறு ஏதாவது வார் வந்ததுன்னா அது திருப்பி ஸ்பீட் பிரேக்கராக வேலை செய்யலாம்.
ம்.
ஓகே, ஆனால் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து ஃபார்வர்ட் போனால் நம்ம வந்து டுவெண்ட்டி சிக்ஸை கூட க்ராஸ் பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
ஓகே, அது ஃபஸ்ட்டு. செகண்ட்லி, இதே ஸ்பீடில் போயிட்டு இருந்தால் க்ரோத் வந்து நம்மளோட இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டராக இருக்க போகுது.
ம்.
அதுதான் உண்மை. ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இந்தியன் எக்கானமி, இந்தியன் மார்க்கெட்ஸில் வந்து நம்புறவங்க வந்து இந்த மார்க்கெட்டில் சம்பாதிக்க போகிறாங்க.
ம்.
ஓகே, உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நீங்கள் வந்து அப்போசிஷனோட பேச்சு கேட்டுட்டு எதுவுமே சரியில்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா சில அப்போசிஷன் லீடர்ஸ் வந்து ஃபாரினில் உட்காந்து தான் கமெண்ட் பண்ணுறாங்க, இந்தியா கூட வருது இல்லை இப்போது.
ம்.
ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டு நீங்கள் பயந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலன்னா அது உங்கள் லாஸ் தான். யார் பேச்சு கேட்குறீங்களோ அவங்களோட லாஸ் இல்லை, ஆனால் உங்கள் லாஸ் தான்.
ஓகே. ம்.
ஸோ அதோட பெட்டர் என் பேச்சை கேட்டு நீங்கள் வந்து உங்கள் அட்வைசர் கிட்ட அட்வைஸ் வாங்கி இப்போ வந்து முதலீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டில் வந்து சம்பாரிச்சு தான் வெளியே வர போகிறீங்க. மார்க்கெட்டில் நம்பிக்கை வச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பணம் பண்ணுவீங்க, இதுதான் சொல்லுவேன். ஸோ ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டுன்னு நினச்சிக்கலாம் நீங்கள் இது. ஆனால் நம்பிக்கை வைக்கிறவன் வந்து சம்பாதிப்பான், நம்பிக்கை இல்லாத வந்து போயிட்டு எப்படியில் தான் போடுவான், ஆறு பர்சன்ட் சம்பாரிச்சு சந்தோஷமாக இருக்க போகிறான்.
Okay sir. Sir அப்புறம் நம்மளோட அந்த சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ சவுத் சாரி சவுத் தமிழ்நாட்டில் லலிதா ஜுவல்லரியோட ஐபிஓ வந்து வரப்போகிறதா ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ம்
ஸோ இந்த ஐபிஓ அப்படின்றது எப்படி இருக்கும் சார்?
ம்
ஏன்னா லலிதா ஜுவல்லரி இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஃபேமஸ் இது.
இல்லை மேடம், இல் இல் இல்லை இல்லை தமிழ்நாட்டில் ஃபேமஸ்ஸு நிறையா, தமிழ்நாட்டில் ஃபேமஸான கம்பெனி ரொம்ப நல்லா கூட பண்ணியிருக்கு.
ம்.
நிறையா கம்பெனிஸ் வந்து நம்ம வந்து லாஸ் கூட பண்ணியிருக்கோம். Okay, so first of all I P O detail வெளியே இல்லை.
ம். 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 ம்.
ஓகே, என்ன ரேட்டில் வருவாங்க, என்ன வேல்யூவேஷனில் வராங்க, எதுவுமே எனக்கு வந்து தெரியாது. ஸோ அது வந்து அந்த விஷயம் தெரிகிற வரைக்கும் நம்ம வந்து கமெண்ட் பண்ண முடியாது, ரைட்டா?
ம். ம். ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வெள்ளியை வந்து தங்கத்தை ரேட்டில் விற்றீங்கன்னா அந்த வெள்ளி கூட வேஸ்ட்டு தான், கரெக்டா?
ம்.
ஸோ அதே வந்து தங்கத்தை வந்து நீங்கள் நல்லா ப்ரைஸிங் கொண்டு வந்து வெள்ளியோட ரேட்டில் விற்றீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்து. ஸோ என்ன ரேட்டு எப்படி என்னன்னு எதுவுமே ஐடியா இல்லை நம்மளுக்கு.
ம்.
அண்டு ரெண்டாவது விஷயம், நான் வந்து எப்பயுமே ஜுவல்லரி செக்டரோட வெளியே தான் இருந்திருக்கேன் எப்பயுமே.
ம்.
நான் கிளியராக ரொம்ப நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த ஜுவ ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு கடை ஓப்பன் பண்ணணுமா, நானே உங்களை வந்து ஒரு பிராண்டோட ஃப்ரான்ச்சைசி வாங்கி கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் கடை ஓப்பன் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் வந்து ஜுவல்லரி வாங்கணுமா போடுறதுக்கு வாங்குங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஸ்டாக்ல வந்து நான் இவ்வளோ வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணதில்லை.
ஓகே. ஓ.
ஆ சில ஸ்டாக் நல்லா பண்ணியிருக்கு, ஆஸ் அ டிஸ்க்ளோசர் சில ஸ்டாக் வந்து நல்லா பண்ணியிருக்கு.
ம் ம். ம்.
நான் அதில் வந்து ஆனால் இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணல. ஆனால் அது வந்து வருத்தம் இல்லை, ஏன்னா அதுக்கு பதிலாக நான் வந்து வேற எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, அது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது விஷயம், இதில் வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா நிறைய ஐபிஓஸ் வந்துட்டு இருக்கு இப்போ.
ம் ம்.
ஓகே, அண்ட் ஒன்றே ஒன்று, ஐபிஓ வந்து உங்களை சம்பாதிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கம்பெனி வந்து ஐபிஓ கொண்டு வரது இல்லை. அது மட்டும் மைண்டில் வைங்க.
ம்.
நிறைய கம்பெனிஸ் கம்பெனி ஐபிஓ கொண்டு வந்தால் அந்த ப்ரொமோட்டர் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பணம் எடுக்க முடியுமோ தான் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
என் கம்பெனி வர்த்து நூறுரூபா பர் ஷேரு, ஆனால் நான் வந்து வெறும் எண்பது ரூபாயில் விற்க போகிறேன்னு சொல்லி யாரும் வரமாட்டான். நூறுரூபானா நூற்றி பத்தில் தான் விற்ப விற்க பார்ப்பாங்க, ரைட்டா?
ஓகே.
ஸோ ஐபிஓவில் நீங்கள் வந்து முதலீடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அதுலேயும் உங்களுக்கு நிறைய பேர் ஈகோ இஷ்யூனாலே அட்வைஸ் எடுக்க மாட்டாங்க. நான் எதுக்கு எடு ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம அட்வைஸ் எடுக்கிறோம் இல்லை, இதுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அட்வைஸ் எடுக்கணும். அட்வைஸ் எடுத்தீங்கன்னா எஸ்கேப் ஆகலாம். நிறைய கேசஸ் என்கிட்ட டெய்லி வருது, என்னென்ன அட்வைஸ் எடுக்காமல் போயிட்டு லாஸ் பண்ணி நிறைய வருது.
ம்.
ஸோ ஹெல்ப் எடுங்க, ஆனால் ஐபிஓ வந்து பிளைண்டாக இன்வெஸ்ட் கண்டிப்பாக பண்ணாதீங்க.
Okay sir. Sir இப்போ இப்போ செக்டார்ஸ்லாம் வந்து எப்படி இருக்கு சார்? மார்க்கெட் நல்லா ஏறிடுச்சு. இப்போ வந்து செக்டார்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மிட் கேப், ஸ்மால் கேப் இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? இன்னும் இப்போ எல்லாரோட போர்ட்ஃபோலியோவும் ஓரளவுக்கு மீண்டு வந்துருச்சா எப்படி சார்?
கண்டிப்பாக இன்னும் வரல மேடம். எதுக்குன்னா ஃபஸ்ட்டு சி எஃப்ஐஐஸ் வந்து எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா முதல்ல வந்து எங்கே பண்ணுவாங்கன்னா லார்ஜ் கேப்பில் தான் பண்ணுவாங்க.
ம் ம். ம்.
ஓகே, எதுக்கு எதுக்குன்னா எஃப்ஐஐஸ்க்கு வந்து ஸ்மால் கேப் பற்றி தெரியாது, தெரியாதுன்னா அந்த கம்பெனி பற்றி தெரியாது. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம வந்து அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு வைங்களேன், உங்கள் மைண்டில் என்ன கம்பெனி வரும்?
ஓகே.
கூகுளு, ஆப்பிள் அப்படி தானே வரும், நிவேடா இல்லை டெஸ்லா, இது எல்லாமே வந்து அமெரிக்காவோட லார்ஜ் கேப்ஸு.
ம்.
ஓகே, ஆனால் அமெரிக்கா வந்து இந்தியாவோட சைஸு பொறுத்த வரைக்கும், லேண்டு சைஸு பொறுத்த வரைக்கும் ஏழு மடங்கு பெருசு.
ஓகே. ம்.
ஓகே, ஏழு மடங்கு பெருசு. இப்போது ஸோ அவ்வளோ பெருசு இருக்கும்போது எத்தனை கம்பெனி எவ்வளோ மார்க்கெட் அங்கே வந்து பெருசு, நம்மளோட மார்க்கெட்டோட பல மடங்கு பெரிய மார்க்கெட் அங்கே. ஓகே, ஆனால் நம்ம அங்கே நம்ம வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னா முதல்ல வந்து மைண்டில் இந்த அஞ்சு ஆறு கம்பெனி தான் வரும், எல்லாமே லார்ஜ் கேப்பு. ஆனால் இவ்வளோ பெரிய நாடில் வந்து நம்ம நாட்டில் இத்தனை ஸ்மால் கேப்பு மிட் கேப் இருக்குன்னா அங்கே எவ்வளோ இருக்கும்னு நினச்சி பாருங்க.
ம் ம்
ரைட்டா? ஆனால் ஏதாவது பேர் தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புளுக்கு தெரியாது. ஒன் பர்சன்ட் ரொம்ப அதிகமாக அனலைஸ் பண்ணுறவங்க, என் மாதிரி ஆளுங்க வந்து சில கம்பெனிஸ் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே வந்து இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த அஞ்சு கம்பெனி தான் பண்ணுவோம். அதே விஷயம் applicable to India also. F I Is வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லார்ஜ் கேப் தான் பார்ப்பான். ஸோ நம்ம வந்து அங்கே யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா டோ ஜோன்ஸ் பார்ப்போம், முப்பது கம்பெனி தான் இருக்குது டோ டோ ஜோன்ஸில், ரைட்டா? அதே மாதிரி நீங்கள் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அவங்களே வந்து சென்செக்ஸ் தேர்ட்டி பார்ப்பாங்க, முப்பது கம்பெனி தான் இருக்குது. இல்லைன்னா நிஃப்டி ஃபிஃப்டி பார்ப்பாங்க, லார்ஜ் கேப் இண்டெக்ஸ். ஸோ அதுலேயும் வந்து ஐம்பது கம்பெனி தான், ரைட்டா? ஸோ இந்த ஐம்பது கம்பெனி தான் ஃபஸ்ட்டு அவங்க வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ரிகவரி வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிகவரி வந்து லார்ஜ் கேப்பில் தான் வரும். அதான் நம்ம இப்போ கூட பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஸோ ஸோ நீங்கள் வந்து சென்செக்ஸ் அண்ட் இண்டெக்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரிகவரி அதிகமாக இருக்குது. ஆனால் மிட் கேப் ஸ்மால் கேப் ஆகலை.
ஓகே.
அது ஒரு நம்பர் ஒன் விஷயம். காரணம் கேப்பில் வந்து வேல்யூவேஷன் இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. டிஃபிகல்ட்னா ஜஸ்டிஃபை பண்ண முடியல.
ம்
கொஞ்சம் அதிகமாக வேல்யூவேஷனில் வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் இன்னும் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த வேல்யூவேஷன் கரெக்ஷன் வர வரைக்கும் நீங்கள் வந்து பிளைண்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வந்து உங்கள் அட்வைசர் கிட்ட கேட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த மார்க்கெட்லேயும் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் வந்து சில ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கு. ஓகே, அந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் பிக் அண்ட் சூஸ் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக நான் சொன்ன மாதிரி இண்டெக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போக போகுது. டுவெண்ட்டி சிக்ஸோட நல்லாவே மேலே போக போகுது.
ம்
ஓகே, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டில் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் பண்ணணும்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். ஸோ அந்த ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேயும் கண்டிப்பாக பண்ணலாம்.
என்னென்ன இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. மார்க்கெட் வந்து இந்த வார் எதுவும் திருப்பி எதுவும் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பா பாசிட்டிவா இதை தாண்டியே போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பார்க்கலாம் சார்.
ம்
Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும். ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.